மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவாருக்கும் உள்ளளிக்கில் ஆகா அரண் என்றார் ஐயன் திருவள்ளுவர். பகையால் அழிவு வராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான் என இத்திருக்குறளுக்கு விளக்கம் தந்துள்ளார் நம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். இந்த திருக்குறளின்படி சீரிய அறிவாற்றல் மூலம் இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்று ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் எதிர்கொண்ட பதினோரு தேர்தல்களிலும் கண்ணுக்கெட்டியவரை பகைவர்களே இல்லை என்ற அளவில் வென்று காட்டிய மாலையில் கண்ட மாவீரர் அன்பு தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகர்களுக்கு என் முதல் வணக்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மான் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. அவர் கூறினார் இவர் கூறினார் என்று இல்லாமல், நானே கூறினாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் உன் அறிவு கொண்டு சிந்தித்து உன் புத்திக்கு சரி எனப்பட்டால் ஏற்றுக்கொள், இல்லையேல் தள்ளிவிடு என்று சொன்னவர் தந்தை பெரியார். அவருடைய மனிதநேயத்தையும் ஏ தாழ்ந்த தமிழகமே என ஏக்கத்துடன் கூறி தமிழா இந்தா உன் சொத்து என தமிழ் சமுதாயத்தின் பெருமைகளை எடுத்துச் சொல்லி தமிழனை தட்டி எழுப்பி தமிழன் பெருமைகளை நிலைநாட்டி ஒருமொழி திட்டம் தந்து இந்த மாமன்றத்தில் தமிழ்நாடு என்று பெயரிட்ட தமிழ்நாடு இந்தியாவினுடைய சிறந்து விளங்க தமிழர்கள் உலக அரங்கில் ஒளிபெற வழிகாட்டிய அறிவு மேதை பேரறிஞர் அண்ணா அவருடைய வழியில் ஜனநாயகம், சமூக நீதி, சமத்துவம் தழைக்க, சாதி மத பேதம் அகல தன்மான உணர்ச்சியுடன் தமிழ்நாடு மகளிர் முன்னேற்றம், கல்வி வளர்ச்சியில் தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாட்டை உயர்த்திய இந்தியாவுக்கே வழிகாட்டிய தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்பதை நிலைநாட்டி உலக புகழ் குவித்த அரசியல் ஆசான், ஆட்சிக்கலை மேதை, தமிழர்கள் நெஞ்சங்களில் நிறைந்து வாழும் ஜனநாயக சிற்பி முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய வழியில் தன்மான சித்தாந்தங்களை தந்தை பெரியாராக, தமிழ்மொழி இனமான உணர்வில் பேரறிஞர் அண்ணாவாக, ஜனநாயகம், சமதர்மம், சமூக நீதி, மகளிர் மேம்பாடு, கல்வி, தொழில் வளர்ச்சியில் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆக வடிவெடுத்து தந்தை மகற்காட்டும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் குரலுக்கு ஏற்ப திராவிட மாடல் ஆட்சி எனும் தத்துவத்தின் மூலமாக தமிழ் மண்ணை, தமிழ் சமுதாயத்தை, தமிழர்களை காத்து வளர்த்து உயர்த்தி இந்தியாவினுடைய மிக சிறந்த முகம் தமிழ்நாடு என்று இந்தியாவின் நம்பர் ஒன் சூப்பர் முதலமைச்சர் என்ற இணையிலா நிர்வாக மேதை எங்கள் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களை மீண்டும் நான் வணங்குகிறேன். இளைஞர் நலன், விளையாட்டுத்துறை, இளைஞருடைய மகளிர் சாம்பியன்களாக வளர்த்தெடுத்து தமிழ்நாட்டிற்கு உலக புகழ் சேர்த்து வரும் எங்கள் இளம் தலைவர், தமிழ்நாட்டின் எதிர்காலம் இளைஞர்களை ஈர்க்கும் காந்தமாக விளங்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். திராவிட நெஞ்சங்களின் நிறைந்தவர் இனமான பேராசிரியர் அவர்களை நினைத்து வணங்குகிறேன். எங்கள் இதயத்தில் வாழும் எங்கள் அரசியல் ஆசான் மாண்புமிகு அண்ணன் கோசிமணி அவர்களை நினைந்து, மாண்புமிகு பேரவைத் தலைவர், மாண்புமிகு துணைத் தலைவர், மாண்புமிகு கொறடா பாசத்திற்குரிய மூத்த அண்ணன் மாண்புமிகு எங்கள் பேரவை அவை முன்னவர் அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, அவர்களுக்கு வணக்கம். என் பான் பாசமும் நேசமும் கொண்ட பற்றும் பரிவும் கொண்டிருக்கிற மூன்று முறை என்னை இப்பேரவைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிற என் உயிரோடு ஒன்றிய கலந்துள்ள கும்பகோணம் தொகுதி பாசமுள்ள வாக்காளர் பெருமக்களுக்கு அனைவரையும் நான் வணங்குகிறேன். தோழமை கட்சி தோழர்களையும் எண்ணி நான் வணங்குகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த மாமன்றத்தில் எதிர்கட்சியினுடைய தலைவர் பேசுகிற பொழுது ஒரு கருத்தை சொன்னார். உங்கள் தொகுதியில் முதல்வன் என்ற அந்த செய்தியில் ஒவ்வொருவரும் பத்து வேலைகளை கேட்டார்கள். நாங்களும் பத்து வேலை கொடுத்தோம். அந்த பத்து வேளையில் நான்கு ஐந்து வேலைகள் எடுக்கப்பட்டு கும்பகோணம் தொகுதிக்கு சுமார் நாற்பது கோடி ரூபாயில் பணிகள் முடிக்கப்படுகிற அந்த சூழ்நிலையில் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய அந்த பெரு ஆய்வில் அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, நம்முடைய பொதுப்பணித்துறை மூலமாக பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரால் நூற்றாண்டு நூலகம் சென்னையிலே கட்டப்பட்டு அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதியெல்லாம் வந்து பார்த்துவிட்டு மெய்சிலித்து போன அந்த நிகழ்வில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை இன்றைக்கு மதுரையிலே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூரில் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. திருச்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நூலகங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் மதுரையிலே ஏழு தருவம் அரங்கம், அந்த மாடுபிடி வீரர்களுடைய அந்த அரங்கத்தை கலைஞர் பெயரால் கட்டப்பட்டிருக்கிறது. சென்னையிலே பொதுப்பணித்துறை மூலமாக மல்டி ஸ்பெஷாலிட்டி சிறப்பு பன்னோக்கு மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது. கிண்டியிலே, கொளத்தூரிலே கட்டப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் மூலமாக கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்பு முதலமைச்சர் அவர்களே, உங்கள் தொகுதியினுடைய பெயரால் பல்வேறு கிராமங்களில் நடைபெற்றிருக்கிற மக்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் பல்வேறு மனுக்களை வாங்கப்பட்டிருக்குது. அத்தனை மனுக்களையும் முடிந்தவரையிலும் நிறைவேற்றி தந்திருக்கிற நீங்கள் இந்த நாடு எங்கே முன்னேறி இருக்குது என்பதற்கு அடையாளமாக பல திட்டங்களை செய்து கொடுத்த பெருமைக்குரியவர்கள் நீங்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த மாமன்றத்தில் நான் பதினைஞ்சாவது முறையாக மானிய கோரிக்கையில் பேசுகிறேன். பதினஞ்சு தடவையும் கும்பகோணம் மாவட்டமாக ஆக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு சான்றுகளை பதிவு செய்திருக்கிறேன். கடந்த பத்தாண்டுகளில் செய்வேன் என்று சொன்னவர்கள் உறுதி கொடுத்து செய்ய முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர், தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார் என்று எதிர்பார்க்கிறார்கள். நானும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சரும் மாண்புமிகு முதலமைச்சரிடம் வேண்டி மனு கொடுத்தோன்னே சிரித்து கொண்டே வாங்கினார். அந்த சிரிப்பு கும்பகோணம் பகுதியில் போஸ்டராக அடிக்கப்பட்டு ஒட்டப்பட்டிருக்கிறது. ஆக அந்த மக்கள் நினைக்கிறார்கள், முதல்வர் சிரித்து கொண்டே வாங்கியிருக்கிறார், நிச்சயமாக மாவட்ட தலைவரும் இந்த ஆக்கப்படும் என்ற அந்த நம்பிக்கையில் அங்கே இருக்கிறார் என்பதை நான் அந்த நேரத்தில் பதிவு பண்ணுகிறேன்.
மாண்பு முதலமைச்சர்.
ரெண்டாயிரம் ஆண்டு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கே மாண்புமிகு உறுப்பினர் திரு அன்பழகன் அவர்கள் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல் நிலையங்களுக்கு மாபெரும் தலைவருடைய பெயரில் தான் சூட்டப்பட்டிருக்கிறது என்பதை கருத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பொதுப்பணித்துறை சார்ந்த நான்காண்டு சாதனை தொடர்பான புத்தகத்தில் ஏற்கனவே இந்த அவையில் அறிவிக்கப்பட்டவாறு திருச்சியில் இரநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவிலே என்னால் அடிக்கல் நாட்டப்பட்ட மாபெரும் நூலகத்திற்கு தலைவர் கலைஞர் அவர்களது பெயர் சூட்டப்பட்டிருப்பதாக நான் பார்த்தேன். நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய திருக்கரத்தால் கோட்டூர்புரத்தில் அமைக்கப்பட்ட நூலகத்திற்கு பெருங்க அண்ணா நூற்றாண்டு அவர்களுடைய பெயர் சூட்டப்பட்டது. மதுரையில் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பெயரால் நூலகம் கட்டப்பட்டு அதுவும் ஓராண்டிலே அதை கட்டி முடிக்கப்பட்டு மாபெரும் சாதனை இந்த துறை செய்திருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவார். இதுவரை பதினாறு லட்சம் பொதுமக்களும் மாணவர்களும் இந்த நூலகத்தில் பயனடைந்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அண்மையில் கோவையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு உரையாற்றுகிற போது கோவையிலே ஒரு மாபெரும் நூலகம் அமைக்கப்படும் என்று என்னால் அறிவிக்கப்பட்டு கடந்த நவம்பர் மாதம் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் நடந்து அந்த பணி வேக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போன்ற திருச்சியில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நூலகத்திற்கும் கடந்த மாதத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். அந்த பணிகளும் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. எப்படி கோவையிலே தந்தை பெரியார், சென்னையிலே பேரறிஞர் அண்ணா, மதுரையிலே முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் பெயரில் தாங்கி நூலகங்கள் நிறுவப்பட்டிருக்கிறதோ அதைத் தொடர்ந்து திருச்சியில் அமைய இருக்கும் நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே தமிழ்நாட்டில் கிராமங்கள் தோறும் பள்ளிகளை தொடங்கி மதிய உணவை அளித்து லட்சக்கணக்கான குடும்பங்களின் கல்விக் கண்களை திறந்து தமிழ்நாட்டின் கல்வி புரட்சிக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் வித்திட்ட பெருந்தலைவர் காமராஜர் பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதி திருச்சியிலே கட்டப்பட்டு வரும் நூலகத்திற்கு பெயர் சூட்டுவதற்கான அரசாணையை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மூலமாக வெளியிட வேண்டும் என்று முதலமைச்சருங்கிற முறையில் நான் கேட்டு அமைகிறேன்.